Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. Om Sivamritham YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் 276 பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் 68வது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் சோழ நாட்டுத்தலம், காவிரி தென்கரை தலங்களில் இடம்பெறுகின்ற திருவிளநகர் சிவஸ்தலம். திருச்சிற்றம்பலம். இத்தலம் இருப்பிடம் மயிலாடுதுறையிலிருந்து செம்பொன்னார் கோவில் பேருந்து பாதையில் இத்தலம் உள்ளது. திருச்சிற்றம்பலம். இத்தலத்து இறைவன் பெயர் துறைக்காட்டும் வள்ளலார், இறைவி பெயர் வேயிரு தோழியம்மை. தீர்த்தம் காவிரி தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை. திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் சிறப்பு திருஞான சம்பந்தர் பெருமான் பாடல் பெற்ற ஸ்தலம். அருள்வித்தன் என்னும் ஓர் அந்தணன் இறைவனுக்காக மலர்க்குடையை எடுத்துக்கொண்டு ஆற்றில் வரும் பொழுது வெள்ளம் அவனை அடித்து கொண்டு செல்ல அவன் மலர்க்குடையை விடாது பெருமானையே தியானித்து வந்தான். அவனின் அன்புக்கு இரக்கம் கொண்ட இறைவனும் ஒரு துறையை காட்டி கரையேற விட்டதோடு ஞான உபதேசமும் செய்தார். இக்காரணத்தால் சுவாமிக்கு துறை காட்டும் வள்ளல் என்ற பெயர் உண்டாயிற்று. முருகனின் உருவம் சிறியதாய் உள்ளதென்றாலும் அழகாய் உள்ளது. திருச்சிற்றம்பலம். பதிக வரலாறு. செம்பொன் பள்ளி அடைந்து பெருமானையை போற்றி வணங்கிய பின் அப்பதியருகேயுள்ள விளநகர் நன்னி மிளர் இளம் பொழி அரவினார் மேயது விளநகரதே என திருப்பதிகம் பாடுகின்றார். இப்பதிகத்தின் ஒரு பாடலைத்தான் பொருள் உரையுடன் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் திருவிளநகர் என்ற ஸ்தலத்தில் அருளிய தேவார பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தேவரும் அமரர்களும் திசைகள் மேலுள்ள தெய்வமும் யாவரும் அறியாததோர் அமைதியால் தழல் உருவினார். மூவரும் அவர் என்னவும் முதல்வரும் இவர் என்னவும் மேவரும் பொருள் ஆயினார் மேயது விளநகரதே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை. தேவர்களும் அமரர்களும் அட்டதிக்கு பாலகர்களும் மற்றும் யாவரும் அறியாத தன்மையுடையவர் சிவனார். அவர் எவ்வித சலனமும் இன்றி அமைதியாய் விளங்கும் தழலணையார். மும்மூர்த்திகளும் அவரை பெருமானே என போற்றவும் யாவர்க்கும் முதல்வராகி நிற்பவர். மேவுதற்கும் அரிய பொருளாகி திகழ்பவர். அவர் வீற்றிருப்பது விளநகரில். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக பார்க்க இருக்கின்ற தலைப்பு மரக்கருணை கொண்ட வன் தொண்டர்கள் 8 பேர். அதாவது 63 நாயன்மார்களில் 8 நாயன்மார்களை மட்டும் மரக்கருணை கொண்ட வன் தொண்டர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் பெயர்களை இப்பொழுது நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம். 1. இயற்பகையார் நாயனார், உறவினர்களை வெட்டி வீழ்த்தியவர். 2. எறிபத்த நாயனார், பூக்குடையை சிதைத்த பட்டத்து யானையையும் பிறரையும் வெட்டியவர். 3. கழற்சிங்க நாயனார், தன் மனைவியின் கையை துண்டித்தவர். 4. சண்டேஸ்வரர் நாயனார், தன் தந்தையின் காலை வெட்டியவர். 5. சத்தியனார் நாயனார், சிவப்பகைவர்களின் நாவினை அறுத்தவர். 6. சிறுதொண்டர், தன் ஒரே மகனை வாளால் அறுத்தவர். 7. செருத்துணையார் நாயனார், அரசியின் மூக்கை அறுத்தவர். 8. மானக்கஞ்சார நாயனார், தன் மகளின் கூந்தலை அரிந்தவர். திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம்.